ஜீரியாட்ரிக் டிசார்டர் நம்ம சொல்லுவோம். வயது தாண்டினதுக்கப்புறம் நம்மளோட உடம்புல நார்மலாக ஏற்படக்கூடிய நம்மளுடைய முழங்கால் மூட்டுகளில் வலிகள் வந்து நம்மளுக்கு ஏற்படுறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாடி ஃபுல்லாக நம்மளுக்கு அது வந்து சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஜாயின்ஸ்லையும் நம்மளுக்கு வந்து சர்க்குலேட் ஆகி அதுக்கப்புறமா முட்டு வலிகள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மலமதை அடக்கினாலே எப்போதுமே வந்து முட்டு வலிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முழங்கால் மூட்டுகளில் வலிகள் வந்து நம்மளுக்கு ஏற்படுறது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்ம ஜீரியாட்ரிக் டிசார்டர் நம்ம சொல்லுவோம். ஜீரியாட்ரிக் டிசார்டர்ஸ் அப்படின்னா வயது தாண்டினதுக்கப்புறம் நம்மளோட உடம்புல நார்மலாக ஏற்படக்கூடிய அந்த சிதைவு மாற்றங்கள்னால நம்மளுக்கு முட்டுகள் நம்மளுக்கு தேய்மானம் ஏற்பட்டு அதிகப்படியாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால, அதிகப்படியாக நடக்கிறதுனால, ஓடுறதுனால, அந்த மாதிரி யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுக்கு தேய்மானம், நம்மளுக்கு வறட்சி உள்ள ஏற்பட்டு தேய்மானம் ஏற்பட்டு நம்மளுக்கு வலிக்க ஆரம்பிக்கும். முட்டுகளில் நம்மளுக்கு வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதுதான் நம்ம முட்டு வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயது நல்லா கடந்தவங்களுக்கு, 60 வயசுக்கு மேலே, 70 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான், வயசான முதியோர்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் வந்து அதிகமாக நம்மளுக்கு வரும். ஆனால் இப்போது இன்றைய காலகட்டங்களில் இப்போது ரீசண்டாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பள்ளி போகக்கூடிய குழந்தைங்களுக்கு, அதே மாதிரி காலேஜ் போகக்கூடிய குழந்தைங்களுக்கு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டீனேஜர்ஸ்க்கு, நார்மலாக வந்து 30, 35 அந்த மாதிரி அடல்ட் ஏஜில் இருக்கவங்களுக்கு கூட முட்டு வலிகள் வந்து வர ஆரம்பிக்குது. காரணம் என்ன அப்படின்னா போதுமான அளவு போஷாக்கு ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் வந்து இந்த காலகட்டங்களில் எடுத்துக்கிறது கிடையாது. நவதானியங்கள், இந்த கேழ்வரகு, கம்பு, இது எல்லாமே நம்மளுடைய போன்ஸுக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அந்த மாதிரி உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து இப்போ யாரும் அந்த அளவுக்கு எடுத்துக்கிறது இல்லை. எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப ரேராக தான் எடுத்துக்கிறாங்க, அடிக்கடி வந்து எடுத்துக்கிறது கிடையாது. அதனாலையும் நம்மளுக்கு முட்டு வலிகள் வருது. அதுக்கப்புறமா முட்டு வலிகள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மலமதை அடக்கினாலே மலந்தனை வாயு தள்ளும், சலத்தோட முழங்காலின் கீழ் தன்மையாய் நோய் உண்டாகும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போது நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், மலம் அதை வந்து நம்மளுக்கு தடைப்பட்டு போய் உள்ளே அடங்கி கிடந்தாலும், அதே மாதிரி யூரின் அதுவும் நம்மளுக்கு வந்து மோஷன் சரியாக போகலை அப்படின்னாலும் யூரினரி பிளாடர் வந்து அழுத்தப்பட்டு யூரினும் சரியாக வெளியேறாது, அடிவயிறு உப்புசம் ஏற்பட்டு அடிவயிறு வந்து வீங்கி காண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டுமே உள்ளுக்குள்ளே தடைப்பட்டு நம்மளுக்கு அது உள்ளுக்குள்ளே சேர்ந்து இருந்தது அப்படின்னாலும் அதுலேருந்து வரக்கூடிய, அதுலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய அந்த டாக்ஸின்ஸு, அந்த டாக்ஸின் கேஸ் மலம் வந்து உள்ளே தங்கிருச்சு அப்படின்னாவே அடுத்து தொடர்ந்து நம்மளுக்கு அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நம்ம பாடி ஃபுல்லாக நம்மளுக்கு அது வந்து சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஜாயின்ஸ்லையும் நம்மளுக்கு வந்து சர்க்குலேட் ஆகி ஃபுல்லாக நம்மளுக்கு அது வந்து சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஜாயின்ஸ்லையும் நம்மளுக்கு வந்து சர்க்குலேட் ஆகி ஒவ்வொரு ஜாயின்ஸ்லையும் நம்மளுக்கு தேங்கி தேங்கி மூட்டுகளில் போய் தேங்குச்சு அப்படின்னா முட்டு வலி நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். மூட்டுகளில் போய் நம்மளுக்கு தேங்குது அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய அந்த தசைகள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த தசை நார்கள் எல்லாத்தையும் நம்மளுக்கு வீக் பண்ணி விட்டுரும். எல்லாத்தையும் நம்மளுக்கு வலிமை இழக்க வச்சிரும். அதே மாதிரி நம்மளுக்கு தசை நார்கள், அந்த தசை அதை கிரிப்பாக பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த மெம்பரன், டெண்டான்ஸு அது எல்லாமே நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வீக்கம் சுற்றி ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த வீக்கத்தை தொடர்ந்து நம்மளுக்கு வலிகள் வந்து ஏற்படும். இதுதான் முட்டு வலிகள் வர்றதுக்கு காரணம். அதுக்கு அடுத்து நம்மளுக்கு அதிக ஒபிசிட்டினாலையும் நம்மளுக்கு முட்டு வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா போயிடும்.
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்குது.
ம்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.